ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நம்ம சைட்டில் நம்ம மாவட்டத்தில் காங்கிரீட் எப்படி கூட்டுறோம்னு பார்த்துடுங்க. மணல் போட்டுட்டு அப்புறம் மேலே சிமெண்ட் போட்டு சிமெண்ட் பொடி மறைச்சிட்டு நடுவில் ஒரு பள்ளம் எடுக்கிறோம். அதுக்கு அடுத்தது ஜல்லி கொண்டு வந்து அதில் பள்ளத்தில் போட்டுருவோம். போட்டு தண்ணியும் விட்டுட்டு அதுக்கு மேலே தான் காங்கிரீட்டை ஒரு ஆள் இழுக்கும்போது ஒரு ஆள் தள்ளி கொடுத்து அப்படி தான் நாங்கள் காங்கிரீட்டை மிக்ஸ் பண்ணுறது. உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி காங்கிரீட் மிக்ஸ் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? Okay, bye.
பேசுங்க, ஊமை மாதிரி நிக்குதியா? சீனமா? நான் என்னது?